வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் உள்ள ஆவாரம் பூச்செடியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆவாரம் பூச்செடி நாங்கள் வந்து செடியாக வாங்கி வைக்கல. ஆவாரம் பூ மரத்தில் உள்ள அந்த விதைகளை எடுத்து கொண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு விதை இருக்கும். நாங்கள் கொண்டு வந்து போட்டோம். அதில் ஒரு பத்து செடி அளவுக்கு முளைச்சிருச்சு. எங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது. ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆகுது இந்த செடி, ஆவாரம் பூச்செடி. ஒம்பது மாதத்தில் இந்த அளவு வளர்ச்சி. இதுக்கு என்ன நாங்கள் பயன்படுத்தினோம், அது உரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இயற்கையான உரங்கள்லாம் எப்போதுமே எங்கள் தோட்டத்தில் இயற்கையான உரங்கள் தான் நாங்கள் பயன்படுத்துகிறது. தொழு உரங்கள், அதாவது ஆட்டு மாட்டு இந்த மாதிரி சாணங்கள் எடுத்து அதை அடியில் தூளாக்கி அதை நாங்கள் அடியில் போட்டு அதன் பிறகு தொடர்ந்து ஈரப்பதம் இருக்கணும். தண்ணி மெயினாக தண்ணி நீங்கள் எந்த தாவரத்துக்காக இருந்தாலும் சரி, எந்த பூச்செடிக்காக இருந்தாலும் சரி, தண்ணியை வந்து காயாமல் நீங்கள் வந்து ரெகுலராக தண்ணி நீங்கள் காலையில் இல்லை சாயந்தரம் நீங்கள் தண்ணி விட்டு ஈரப்பதம் இருந்தாலே அதோட வளர்ச்சி, அதோட அந்த செடியோட நல்லா பார்க்குறதுக்கு செழிப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து இந்த ஆவாரம்பூவோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஆவாரம்பூவில் வந்து நாங்கள் இந்த பூவை எடுத்து எங்கள் வீட்டிலேயே நிறைய நாங்கள் பயன்படுத்தினோம். என்னென்னா, காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஆவாரம் பூ டீ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு குடிக்கிறது. அதுக்கப்புறம் தான் ஒரு மணி நேரம் கழித்து தான் நாங்கள் டீயோ காஃபியோ எதாக இருந்தாலும் குடிக்கிறது. முதல்ல ஆவாரம் பூ டீ காலையில். அது எப்படின்னா, ஆவாரம் பூ அந்த காஞ்சி போன பூவை பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். அந்த பூவை வெந்நீரில் போட்டு அது கொஞ்சமாக உங்களுக்கு சுகர் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. எலுமிச்சம்பழம் அதில் புழிஞ்சி ஊற்றி அந்த டீயை நம்ம குடிச்சு வந்தோம்னா உடம்புக்கு நிறைய விதமான பயன்கள் இருக்குது. இது முக்கியமான பயன் என்னென்னா, சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இந்த இந்த ஆவாரம் பூ டீயை ரெகுலராக குடிச்சு வந்தாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் இந்த காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நாள் கூட தவறாமல் இதை ரெகுலராக குடிச்சு வரணும். அப்படி குடிச்சு வந்தாங்கன்னா சுகரோட லெவல் பார்த்திங்கன்னா கரெக்டான லெவலில் இருக்கும், அதிகமாக ஆகாது, குறையாது. இது வந்து நிறையா பேர் வந்து இதை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து தொடர்ந்து செய்ய முடியாது, வேலைக்கு போகிறவங்க, இல்லை வெளியில் எங்காவது போகிறவங்க வராங்க, இது மாதிரி போய் வெளியில் எங்காவது தங்குறவங்க, இது இதெல்லாம் முடியாதுங்கிறதுனால இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. இதை கண்டிப்பாக செஞ்சால் சுகர் லெவல் கண்டிப்பாக குறையும். அடுத்து வந்து அந்த ஆவாரம் பூ அந்த காஞ்சி போன சருகையும் மஞ்சள் இது ரெண்டையும் சேர்த்து சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா சீக்கிரம் ஆறாது. அது ரெண்டையும் அப்படியே லேசாக சூடு பண்ணி அந்த புண்ணு உள்ள இடத்துல கரெக்டாக ரெகுலராக ஒரு ஒரு இருபது நாள் தொடர்ந்து அந்த புண்ணுள்ள இடத்துல அவங்க கட்டிட்டு வந்தாங்கன்னா அந்த புண்ணு சீக்கிரமாக காஞ்சி அது ஆறுறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான தீர்வு இது. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து ஆவாரம் பூ வந்து டீ வச்சு குடிக்கிறது இல்லாமல் நம்ம தோசை சாப்பிடும்போது இந்த ஆவாரம் பூ சருகு, அந்த காஞ்சி போன சருகை மாவில் போட்டு அரைச்சி அதை நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பொன்னிறத்தில் இருக்கும், மஞ்சள் கலரில் அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த தோசையை நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டோம்னா நமக்கு நிறையா பிரச்சனைகள், உடல் குளிர்ச்சி, சுவாச கோளாறுகள், இரைப்பை பிரச்சனை, கிட்னியில் உள்ள பிரச்சனை, அதுக்கப்புறம் கண் எரிச்சல், வாய் புண், வாய் புண்ணுக்கெல்லாம் வந்து இந்த ஆவாரம் பூச்செடி வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு இந்த ஆவாரம் பூ வந்து ரொம்ப ஒரு தீர்வாக இருக்குது. உள்ளே சாப்பிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். ஆனால் தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒரு பதினஞ்சு நாள்னாவது வந்து நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்ணும். அப்போ தான் அதோட ரிசல்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் பூ வந்து ஃபேஸ் பேக் போடுவாங்க. அதாவது முகத்துக்கு அந்த ஃபேஸ் பேக் எப்படி போடுறதுன்னா, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் முழு பயிறு, அது பச்சை பயிறு, உடைக்காத உள்ள முழு பயிறு, இது ரெண்டையும் ஒரு நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதுக்கு பிறகு இந்த ஊற வச்ச ரெண்டு ஆவாரம் பூ, அந்த காய்ந்த சருகுகள், இதையும் மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், மஞ்சள் கலரில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட்டை மூஞ்சியில் அப்ளை பண்ணிக்கணும். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டைமில் மினிமம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது பிறகு நீங்கள் குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு பொலிவாக இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் இதை பண்ணிங்கன்னா முகத்தில் உள்ள தழும்பு, கரும்புள்ளி இதெல்லாம் நீங்கிரும். கண் வளையத்தில் கண்ணை சுற்றி உள்ள கருப்பாக உள்ளது அந்த கருவளையங்கள் அது, அப்புறம் இந்த கீழே வாய்க்கு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா சிலருக்கு கருப்பாக இருக்கும். இந்த மாதிரியே உள்ள பிரச்சனைகள்லாம் அந்த ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா டோட்டலாகவே கிளியர் ஆயிரும். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். அடுத்து இந்த ஆவாரம் பூ இலைகளில், இந்த இலைகளில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது தெரியுமா? அதே மாதிரி நீங்கள் இந்த இலைகளையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வெறும் வயிற்றுல டீ மாதிரி நீங்கள் குடிக்கலாம். அந்த பூவில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கோ அதே எஃபெக்ட் இந்த இலைகள்லேயும் உண்டு. இலை பார்க்குறதுக்கு வேணால் ரொம்ப சின்ன சின்ன இலையாக ரொம்ப பச்சை பச்சேர்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படி ஒரு கலரில் இருக்குங்க. அது ஆவாரம் பூ நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். என்ன வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இல்லை மழைக்காலமாக இருந்தாலும் சரி, அந்த இலைகள் வந்து கொஞ்சம் கூட அதோட கலர் மாறாது, பழுப்பு நிறம்லாம் இருக்காது, நல்லா பச்சையாக இருக்கும். அந்த இலைகளையும் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த உடம்புல சின்ன சின்ன அரிப்பு, தேமல், இந்த மாதிரி இந்த படர்தாமரை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த ஆவாரம் பூ இலை, அதில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சமாக தயிர், இது மூணையும் விட்டு நல்லா அரைச்சி அந்த பிரச்சனை உள்ள இடத்துல, அந்த சொறி சிரங்கு, அந்த படர்தாமரை, இந்த மாதிரி உள்ள இடத்துல நீங்கள் ராத்திரியில் நீங்கள் அதை தடவிட்டு காலையில் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா, அது தொடர்ந்து ஒரு பத்து நாள் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் முற்றிலும் குணமாகிடும். அந்த பிரச்சனை வராது, திரும்பவும் அந்த இடத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு, சரும நோய்களுக்கு இந்த ஆவாரம் பூ இலைகள், ஆவாரம் பூவும் சரி, ரெண்டுமே வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா காலில் பித்த வெடிப்பு வரும், பாதத்தில் வெடிப்பு இருக்கும், வலி பயங்கரமாக இருக்கும். அதாவது இப்போ இந்த குளிர்காலங்களில் பார்த்திங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி காலங்களில் காலில் அதிகமான பித்த வெடிப்பு வந்து வலி பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சம் தயிர், கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், இது மூணையும் அதில் வந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சு ராத்திரி நேரத்தில் காலில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அப்படியே இந்த வெடிப்பாக உள்ள இதெல்லாம் வந்து சுத்தமாக கிளியர் ஆயிரும். இதுவும் வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பாத வெடிப்புகள் இருக்காது, வலி பிரச்சனை இருக்காது. பாதங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பொலிவாக அழகாக இருக்கும். உங்கள் கால்களை நீங்களே பார்க்குறதுக்கு ரொம்ப காலம் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஆவாரம் பூவில் அவ்வளோ ஒரு பெரிய மகத்துவம் அதில் இருக்குது. இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் நிறையா பிரச்சனைகளுக்கு இந்த ஆவாரம் பூவானது ரொம்ப மிகப்பெரிய தீர்வாக இருக்குது. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆவாரம் பூ எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு தான் வராங்க. ஆவாரம் பூ செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்து அந்த பூக்களையும் அந்த இலைகளையும் எடுத்து பூக்களை தினசரி நீங்கள் உணவில் எடுத்துங்க. உங்களுக்கு நிறையா பிரச்சனைகளுக்கு இது வந்து தீர்வாக இருக்குது, ரொம்ப நல்லது. இதை நீங்கள் அலட்சியமாக நினைக்காதீங்க. ஆவாரம் பூ வந்து உடம்புல வந்து பொன்னிறம், உடம்பு உடம்போட கலரையே பொன்னிறம் ஆக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. ஆவாரம் பூ வந்து சித்தர்கள் காலத்திலேருந்தே இந்த ஆவாரம் பூ பற்றி நிறையா மருத்துவ பயன்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் இது இது வரைக்கும் சொன்ன இந்த மாதிரி குறிப்புகள் எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஆவாரம்பூ பூத்த பிறகு நாங்கள் தினசரி இது எல்லாமே எடுத்து நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். ஆவாரம்பூ டிவியாக டீயாக இருக்கட்டும், ஆவாரம்பூ அந்த இலைகளை தோசை மாவில் போட்டு அரைச்சி நாங்கள் தோசையாக சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆவாரம்பூவில் ஃபேஸ் பேக் மாதிரி செஞ்சு நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். அந்த இலைகள்லையும் டீ போட்டு குடிச்சிருக்கோம். எல்லாமே நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட சொந்த அனுபவத்தினால தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். யார் கேட்டும் எங்கேயும் நான் போய் பார்த்தும் இந்த வீடியோ நான் உங்களுக்கு தெரிவிக்கலை. சொந்தமாக நான் செஞ்சதுனால தான் இந்த எங்கள் கார்டனில் உள்ள எங்கள் தோட்டத்தில் உள்ள இந்த ஆவாரம் பூவை பற்றி உங்களுக்கு நான் இந்த அளவுக்கு வீடியோவில் தெரிவிக்கிறேன். சின்ன சின்ன பிரச்சனைக்கெலாம் நம்ம ஆஸ்பத்திரி டாக்டர் தேடி போகிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கும் போக வேண்டியதில்லை. நம்ம மூலிகைகளை நம்ம பயன்படுத்தி எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம செஞ்சு நம்ம ஆயுள் காலம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழணும். நீங்கள் வந்து வெளியில் போயும் இதுக்கான ஆங்கில ம மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்க விளைவுகள் தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி நிறையா பயன்கள் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஆவாரம் பூ வளர்த்து நிறையா பயன்பெறுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.